அனைவருக்கும் எனது மனமார்ந்த வணக்கம். முதல்ல ஆமாம், ஃபரூக் ஐயா, ஆமாம், ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். அவரோட நிலம் நீர் காற்று அந்த திரைப்படத்துக்காக எழுத போய் தான் ஐயாவை சந்திச்சது. ஒரு கனிந்த உள்ளம் கொண்ட மனிதர். ஆமாம், அந்த ஒரே ஒரு காரணம் தான் இங்கே வந்தது. வேற பாட்டு எழுதுகிறேன் கவிஞர் அப்படிங்கிற அடிப்படையெல்லாம் இல்லை. ஒரு ஒரு கனிந்த மனிதனுடைய தம்பியாக இங்கே வந்து நிற்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க ஐயா. ஆமாம், அந்த பல ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இப்போது அந்த த்ரீ டாட்ஸுங்கிற ஒரு பேரோட மீண்டும் வந்திருக்கீங்க. அதுக்கு முன்னாடி இந்த பாடலை பற்றி கொஞ்சம் சொல்லிடுறேன். ஆமாம், சிறப்பான காட்சி அமைப்புகள். ஆமாம், அது ஒரு என்ன சொல்கிறது, காவல் துறை பக்கமாக இருந்துட்டு அது உங்களுக்குள்ள சினிமா இருக்கு வரதுங்கிறதே ஒரு பெரிய வியப்பாக தான் இருக்குது. சினிமா அப்படி எல்லையில் இருக்க உங்களை வரைக்கும் போய் தாக்குதுங்கும் போது அந்த சினிமாவை எப்படி கையாளணும்னு ஒன்று இருக்கு இல்லையா? அந்த ஒரு பொறுப்பும் எங்களை மாதிரி ஆட்களுக்கு வேணும் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் எனக்கு தெரியுது. கண்டதையும் எடுத்துக்கிட்டு காசு பண்ண பார்த்துட்டு வெறும் மியர் ப்ளஷர் மட்டுமே எப்படி ஒரு சதையை விற்பதை எப்படி வந்து ஒரு கேவலமாக இந்த சமூகமாக நம்ம போ சொல்கிறோமோ அதே மாதிரி தான் ஒரு மியர் ப்ளஷரை, வெற்று இன்பத்தை மட்டுமே விற்று விற்று படம் பண்ணுறதும் அதே மாதிரி தான். அப்படி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனால் மீண்டும் மீண்டும் இந்த சூழல் கொண்டு போய் நம்மளை அங்கேயே தள்ளுதுங்கும் போது இல்லையா, இது நம்ம அத்தனை பேருக்குமே இதில் பொறுப்பு இருக்குது அப்படிங்கிறதா. குறிப்பாக பணம் போடக்கூடியவங்களுக்கு அந்த பொறுப்பு இது ஒரு தொழிலாக இருக்கிறதுனால அதிகமாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். த்ரீ டாட்ஸ் அப்படிங்கிற இந்த நிறுவனம் அடிப்படையில் ஃபரூக் ஐயா பற்றி எனக்கு தெரியும். அவர் அறத்தை நம்பி அறத்தை வாளாக கொண்டு இயங்கக்கூடியவர். அதனால் அவர் இந்த த்ரீ டாட்ஸ்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொன்றுமே வெறுமனே மியர் ப்ரெஷருக்காகவும் மியர் பிஸ்னஸ்க்காகவும் இல்லாமல் இருக்காது, உறுதியாக இருக்காது. ஒரு நோக்கத்தை, ஒரு தொலைவான ஒரு நோக்கத்தை கருத்தில் கொண்டு இந்த இந்த பாடல் மாதிரி நிறையா நம்ம வாழக்கூடிய இந்த கான்டெம்பரரி வாழ்க்கைக்குள்ள சொல்ல முடியாத நிறைய சிக்கல்கள் நமக்குள்ள இருக்கு. இந்த நிறுவனம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கக்கூடிய சிக்கல் நிறைய உண்டு. நமக்கு அடிப்படையில் மனிதனா நமக்கு நிறைய சிக்கல் உண்டு. ஒரு ஆணா ஒரு சிக்கல் உண்டு, ஒரு பெண்ணா ஒரு சிக்கல் உண்டு. ஆனால் நிறுவனங்கள் ஏற்படுத்தக்கூடிய சிக்கல் இருக்கு இல்லையா, அதை பற்றியெல்லாம் படமும் பாடலும் வருதான்னு கேட்டால் வரதே இல்லை.
வெறுமனே ஒரு மேல் மனதினுடைய இச்சைகளுக்கு இணங்க அதை தடவி கொடுக்குற மாதிரியான பாடல்களாக வந்துட்டு இருக்கும்போது அப்புறம் எப்படி பாட்டை கேட்போம் நாமளே? எப்படி இந்த தலைமுறை பாட்டை கேட்கணும்னு நம்ம எந்த எந்த முகத்தை வச்சுட்டு நம்ம சொல்ல முடியும்? இந்த தலைமுறை பாட்டை கேட்க மாட்டாங்க, அவங்களுக்கு பாட்டு கேட்குற அறிவே இல்லைன்னு நம்ம சொல்கிறோமே, நமக்கு என்ன அறிவு இருக்குன்னு நான் கேட்குறேன். இந்த மேடையின் மூலமாக தரக்கூடிய நமக்கு எந்தாவது ஒரு பொறுப்பு இருக்கா? இன்றைக்கு ஓடக்கூடிய திரைப்படங்களில் நம்ம கேட்கக்கூடிய ரீல்ஸ் சொல்லக்கூடிய பாடல்களில் ஏதாவது ஒரு படம், ஏதாவது ஒரு பாடல் ஒரு உயர்ந்த நோக்கத்திற்காக அல்லது ஒரு ஆழமான தமிழ் அல்லது இந்திய சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்டு வந்திருக்கா? அப்படி வந்ததை தான் நம்ம ஓட விட்டுருக்கோமா? இதெல்லாம் எல்லாருக்கும் அது பொறுப்பு இருக்கு இல்லையா? ஆக அதனால தான் அது எல்லாமே அந்த வணிகம் வணிகம் வணிகம்னு அப்படி போய் போய் பணம் பணம்னு போறதுனால தான் த்ரீ டாட்ஸ் மாதிரி இதெல்லாம் வருதுன்னு நான் நினைக்கிறேன். அது மீண்டும் வரணும்னு நினைக்கிறேன். த்ரீ டாட்ஸ் மாதிரி நிறையா வரணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பாணர் மரபுங்கிறது நம்மளுடைய தமிழ் மரபு. பாடலுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம ஜஸ்ட் லைக் that பாட்டை கையாண்டுக்கிட்டு இருக்கோம். நான் பாட்டு எழுதுறங்கிற ஒரு அடிப்படையில் பாட்டு கேட்குறவங்கிற ஒரு ஒரு உரிமையில நான் பேசுகிறேன். ஆமாம், பாணர் மரபுங்கிறது நம்மளோட சாதாரண மரபு இல்லை. நம்மளுடைய நாட்டார் நம்மளுடைய ரத்தத்தில் அவ்வளோ ஆழமாக இருக்குது பாடல்ங்கிறது. அப்படி பாணர் மரபுலேருந்து சங்க மரபு வந்து, அதன் பிறகு வந்து இப்போ பக்தி இயக்கம்னு ஒன்று ஆரம்பித்து தமிழிசை அவங்க மேலே கொண்டு வந்து, பிறகு கீர்த்தனைகள் வந்து சித்தர் பரம்பரை ஒன்று வந்துச்சு நம்ம வாழ்க்கை நம்ம நாட்டுக்குள்ள இல்லையா? தமிழ்நாட்டுக்குள்ள சித்தர் மரபுன்னு ஒரு மரபு வந்துச்சு. செஞ்ச அத்தனை தப்புக்குமே கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. அப்படி ஒரு மரபு மீண்டும் வரணும்னு நான் நினைக்கிறேன். அதற்கு இந்த த்ரீ டாட்ஸ் மாதிரியான நிறுவனங்கள் கை கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். செய்கிற தப்பெல்லாம் சுட்டி காமிக்கக்கூடிய ஒரு கவிஞன், சுட்டி காமிக்கக்கூடிய ஒரு நிறுவனம், நம்மெல்லாம் இப்படிதான் இருக்கோம், நம்ம கேவலமாக தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கலைஞன் இந்த த்ரீ டாட்ஸ் மாதிரியான நிறுவனத்திலிருந்து வெளியே வரணும்னு நான் விருப்பப்படுறேன். இந்த பாடல் அதற்கான ஒரு தொடக்கமாக இருக்கணும்னு நான் நம்புகிறேன். அன்பு நண்பர் நவீன் அவர்களுக்கும் ரயான் அவர்களுக்கும் மற்ற அத்தனை பேருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றியும். மீண்டும் ஃபருக்கையா, நீங்கள் நல்லா இருக்கணும். மீரான சொன்ன மாதிரி இது பொருள் ஈட்டக்கூடிய இடம்தான். பொருளையும் ஈட்டி இறைவனின் அருளையும் நீங்கள் ஈட்டணும். அறத்தோடு நீங்கள் இருப்பீங்கன்னு எனக்கு எனக்குமே தெரியும். அந்த அறத்திலிருந்து இந்த எல்லாமே நடக்கட்டும்னு நான் நினைக்கிறேன். அமீர் அண்ணாக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கம். அண்ணாவோட அந்த நேர்மையான பேச்சு இருக்கு இல்லையா, அது ரொம்ப பிடிக்கும். அதுதான் பாடலாகவும் வர வேண்டும் நான் நினைக்கிறேன். நான் எழுதுகிற படங்கள் பெரும்பாலும் அப்படி தான் கருத்தில் கொண்டு எழுதுறது. சில பாடல்கள்லாம் வேணான்னு நான் சொல்லிடுறது. மனசுக்குள்ள மனசுக்கு பிடிக்காம ஒன்று எழுதிவிட்டு பண காசு சேர்த்து வச்சுட்டு இப்போ வீட்டில் படுக்க முடியல, அது ஒரு காரணம். அப்படி அத்தனை பேர் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். நான் கடைசி வரைக்கும் அப்படி தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் விட மாட்டேங்குது, ஒரு பக்கம் இழுக்குது. த்ரீ டாட்ஸ் மாதிரி நான் போல்டாக வந்து நாங்கள் இந்த பக்கம் இருக்கோம் வாங்க, வெறுமனே பணம் மட்டும் வேணாம், பணமும் கொஞ்சம் எடுத்துப்போம், ஒரு ஆழமான விஷயங்களை சொல்லுவோம் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய நிறுவனங்கள்லாம் வந்தால் கொஞ்சமாக காசு வாங்கிட்டு எழுதுவோம், நல்லபடியாக எழுதுவோம். இங்கே அந்நியமயமாக்கல் நீங்கள் ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கு நம்ம வாழ்க்கைக்குள்ளே, நம்ம தமிழ் சூழலுக்குள்ளே. மார்க்ஸ் சொல்லக்கூடிய அந்நியமயமாகட்டும், இயல்பாகவே நம்மளுடைய வாழ்க்கைக்குள்ளே இன்னைக்கு இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் ஒரு கணவன் மனைவிக்கு இடையில ஒரு தனிமை வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கு. இதை பற்றிலாம் நம்ம என்னைக்கு எழுத போகிறோம், என்னைக்கு நம்ம சிந்திக்க போகிறோம்னு தெரியல. இந்த இந்த தனிமையை யாரோ சிலர் உட்காந்து நமக்குள்ள குளிப்பெரிச்சு குளிப்பெரிச்சு வளர்த்துக்கிட்டே இருக்காங்களே, இதை பற்றிலாம் நம்ம என்னைக்கு சிந்திக்க போகிறோம் நமக்கு தெரியல. அதெல்லாம் சிந்திக்கிறதுக்கான ஒரு இடமா, தளமா, களமா த்ரீ டாட்ஸ் இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இதே போதும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.
Hello to everyone here. Uh, firstly, I wanna say sorry because I don't know Tamil at all. So just bear with me for two minutes. And uh, first of all, I wanna thank Farooq sir, Ryan and Faisal, because these three are the people who I know, and I wanna thank them for inviting me here. Um, some of you won't know me. I'm the singer uh, of Sugar Baby. I don't know, from Thug Life. Maybe this name you won't know. Maybe I have to sing and show you. It uh, it was like kind of uh, like viral around the internet. Like it's, it goes like this. I don't know. Right now you might know, right? <laughs> Just wanted to introduce that. Yeah. And um, yeah, thank you so much for uh, like, um, thank you so much, uh, Farooq sir, for uh, uh, letting me be a part of this event. And uh, apparently I'm gonna be the first singer uh, from the first album from Three Dots, and I'm very excited to be a part of that. And uh, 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 congratulations to Farooq sir and the Three Dots and everyone uh, who are behind this event. And uh, I'm wishing all the success to the people who are behind Three Dots. And uh, lo- we need labels like this because a lot of artists uh, needs platform, and this is like one of the biggest initiative for all the artists around the country. And uh, yeah, thank you so much. Thank you. Okay, so there is another song which I have sung for A R Rahman. It's called Lavender Nerame. I don't know if you know that song. Uh, it's in Tamil, and pardon my Tamil pronunciation, please. <laughs> Lavender Nerame, Nagarum Nai, Kanavin Nai, Tuila Tivo, Mayatin Kandame, Minnal உண்டாக்குதே, டோபாமின் தூரலே, நெஞ்சுக்குள் பாயதே.
மதிப்புக்குரிய இயக்குனர் அமீர் சார் உள்ளிட்ட மேடையில் இருக்கும் எல்லா ஆளுமைகளுக்கும், அரங்கத்தில் குழுமியிருக்கும் விருந்தினர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். த்ரீ டாட்ஸ் மியூசிக், ஃபரூக் என்னுடைய நீண்ட நாள் நண்பர். என்னுடைய எல்லா ஏற்ற இறக்கங்களிலும் எல்லா காலங்களிலும் உடனிருந்தவர். அமீர் சார் சொன்ன மாதிரி கூடுதல் விவரங்கள் எதுவுமே இல்லாமல் ஃபரூக் கூப்பிட்ட உடனே வந்தேன். நான் ஒரு நல்ல ப்ரொடியூசர், அவர் ஒரு படம் பண்ணியிருக்கிறாரு, ரொம்ப அழகான ஒரு படம், நீர்நீளம் காற்று. தொடர்ந்து நிறைய விஷயங்களை உரையாடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒருத்தர், நிறைய செய்யணுங்கிற கனவுகள் அவருக்கு இருக்கு. ஃபரூக்குக்கும் அதன் பின் உழைக்கும் அத்தனை பேருக்கும் இந்த நிறுவனம் தமிழில், தமிழ் மட்டும் இல்லை, சர்வதேச அளவில் ஒரு மிகப்பெரிய நிறுவனமாக மாறுவதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். பாடல் எழுதிய ஆப்பா ராசா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கவிஞர். அவர் எனக்கும் ஆப்பா ராசாவுக்கும் இடையில ஒரு நல்ல அனுபவம் ஒரு பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். அவர் புதிய பார்வையில் நிருபராக இருக்கும்போது என்னை ஒரு ஒரு அழகான பேட்டி ஒன்று எடுத்திருந்தார். அது எப்பவுமே என்னுடைய ஆகச்சிறந்த பேட்டிகள் அது ஒன்று. தமிழின் அடுத்த கட்ட சினிமா, ஒடுக்கப்பட்ட சினிமா, ஒடுக்கப்பட்டவர்களின் சினிமான்னு ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து ரொம்ப விரிவான ஒரு பேட்டி வந்து. ஸோ அவருடைய பாடல்கள் எல்லாமே கவனிச்சுட்டு வந்திருக்கேன். ரொம்ப நல்லா பண்ணக்கூடிய ஒரு பாடலாசிரியர், நல்ல ஒரு நண்பரும் கூட. இதோடைய இசையமைப்பாளர் ரியான் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். கார்த்திக் நேத்தா மேடையில் மகிழ்நன் எல்லாருமே ரொம்ப மனசுக்கு நெருக்கமான இருக்காங்க. கார்த்திக் நேத்தா என்னோட ஹபீபியில் ரொம்ப அழகான ஒரு பாடல் எழுதியிருக்காரு. நண்பர் யுகபாரதியும் இன்னைக்கு வரதா இருந்தது, அவரும் எழுதியிருக்கிறாரு. இது எல்லாமே ஃபருக்கோடைய அன்புனால சாத்தியப்பட்டது தான் வந்து. இவங்க எல்லாருமே இன்னைக்கு ரொம்ப பரபரப்பாக பிஸியாக இருக்கக்கூடியவங்க. அவங்க ஃபருக்குனால தான் வந்தாங்க. நானுமே ஃபருக்குக்காக மட்டும்தான் வந்தேன். வந்து பார்க்கும்போது எனக்கு இந்த ஆல்பம் குறித்து அமீர் சார் ரொம்ப அழகாக எப்பவும் போல அவரோட உரை ரொம்ப முத்தாய்ப்பாக அந்த நிகழ்ச்சியில் இருக்கும். எனக்கு இந்த ஆல்பம் பார்க்கும்போது எனக்கு மலையாளத்தில் மம்முட்டி நடித்த உண்டான ஒரு மலையாள படம் ஞாபகம் வந்தது. மலையாள படம்னா அதுக்கு சாயல் இருக்குன்னு சொல்ல வரல. பொதுவாக அப்போ இங்கே நிறைய அந்த வீரர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவங்க இருக்காங்க. இப்போ நம்ம எதன் வழியாக ஒன்றை பார்க்கிறோம்னு இருக்கு. இப்போ நம்ம மாவோயிஸ்டுகள், இங்கே இருக்கக்கூடிய நக்சல்ஸ் அந்த வழியாக பார்க்கக்கூடிய பார்க்கும்போது அமைதி யாருக்கான அமைதின்னு தெரியும். அதை வந்து மகிழ்நன் பேசுவார்னு நினைக்கிறேன். மகிழ்நன் அதை பேசுறதுக்கான ரொம்ப அரசியல் நிபுணத்துவம் உள்ள ஒருத்தர். பாடல் எழுதிய அப்புறம் ராசா, நடிச்சிருக்கிறவங்க ரொம்ப அழகாக நடிச்சிருக்கிறீங்க. ரொம்ப ரெண்டு பேரும் ரொம்ப நீங்கள் நடிகர்களா? நடிகர்கள், ஓகே ஓகே, சூப்பர். நல்லா நல்லா பண்ணியிருக்கீங்க, இயல்பாக பண்ணியிருக்கீங்க. சவுண்டாக ரொம்ப நல்லா இருக்குது, உங்களுடைய சவுண்ட் ரொம்ப நல்லா இருக்குது. ஃபருக் நிறைய ஆல்பம் பண்ணணும், எல்லாத்தையும் தாண்டி எல்லாமே பொருளாதாரமாக மாறணும். அந்த அது வந்து ரொம்ப பெரிய பலமாக இருக்குது. நம்ம செலவு பண்ணுறது இன்னைக்கெல்லாம் காலகட்டத்தில் ஆடியோங்கிறது பிஸ்னஸே இல்லை. அது வந்து நிஜமாவே சொல்ல போனால் இன்னைக்கு ஆடியோக்கெல்லாம் வந்து நீங்கள் எவ்வளவு பிரமாதமான பாடல்கள் பண்ணாலும் அது எவ்வளவு ரீச் ஆகுதுங்கிறது, நீங்கள் ரீச் பண்ணுறதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அது ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்குது. வெறுமனே பாடல்களால் பாடல்கள் சரியாக வந்ததுனால மட்டுமே, ஒரு தரமாக இருக்கிறதுனால மட்டுமே அது போய் சேர்றதில்லை. அதுக்கு ஒரு பெரிய விளம்பரம் தேவைப்படுது. இன்னைக்கு மிகப்பெரிய உச்ச நட்சத்திரங்களுடைய பாடல் பாடல்களே ஒரு பாட்டு ஹிட் ஆகணும்னா அது கிட்டத்தட்ட ஒரு பெரிய பட்ஜெட் செலவு பண்ணி அந்த பாட்டை ரீச் பண்ணுறாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து அதிக திறமை, அதிக தரம், அதிக உழைப்புங்கிறத தாண்டி இன்னைக்கு அதிக வியூஸ்ங்கிற இடத்துக்கு வந்துருச்சு வந்து. ஸோ அதை கொண்டு வர்றதுங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. த்ரீ டாட்ஸ் நிறுவனம் ஃபரூக் அதை வந்து ரொம்ப கன்சிடர் பண்ணணும். ஏன்னா அது ரொம்ப முக்கியம். பொருளாதாரமாக நம்ம வந்து ரொம்ப ஜெயிக்க வேண்டிய தேவை இருக்குது. நவீன்குமார் ரொம்ப அழகான ஒரு கவிதை மாதிரி இதை நீங்கள் பண்ணியிருந்தீங்க. அது நீங்கள் சினிமாக்குள்ளார தொடர்ந்து படங்கள் பண்ண போறீங்கன்னு சொல்கிறீங்க. நிச்சயமாக நீங்கள் அமரர்கள் போல் படங்கள் செய்யுங்கள். அதே போல் அதே நேரங்களில் அமரர்கள் தண்டகாரண்யம் போல படங்களும் இங்கே தேவைப்படுது. உங்களுடைய பார்வையில் அந்த அனுபவம் உங்களுக்கு இன்னும் நிறைய இருக்கும். வந்து இப்போ சத்தீஸ்கர் மாதிரி பஸ்தர் மாதிரியான காடுகளுக்குள்ளார இந்தியாவின் தேசத்தின் வழியாக பார்க்கறதன் வழியாக அந்த மக்களின் வழியாக பார்க்கும்போது அது இன்னும் சொல்லப்படாத கதைகள் நிறைய இருக்கும். வந்து அந்த கதைகளையும் உள்கொ உள்படுத்தி நீங்கள் இன்னும் நிறைய தொடர்ந்து இயங்கணும். எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். ஃபரூக், உங்களுடைய வெற்றி என்னுடைய வெற்றி. நீங்கள் இன்னும் பெருசாக ஜெயிக்கணும். இறைவன் உங்களுக்கு எல்லா ஆசையும் தருவான். நன்றி.
ஆஹ் இந்த நிகழ்ச்சி, இந்த மேடையில் வீற்றிருக்கும் ஆளுமைகள் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் சில பேருக்கு வந்து ரொம்ப காலதாமதமாக தான் வந்து ஆஹ் எங்க இயக்குனர் சொன்ன மாதிரி, விஜயகுமார் சார் சொன்ன மாதிரி நாலு மணிக்கு கூப்பிட்டு அஞ்சரைக்கு வந்திருக்காங்க. அமீர் அண்ணனை ஆஹ் ரொம்ப உரிமையோட கோச்சிட்டார். ஏப்பா இவ்வளோ ஷார்ட் பீரியட்ல சொல்ற, ஒன்று நான் நீ முன்னாடியே சொல்லியிருந்தேன்னா டைம் அதுக்கேற்ற மாதிரி மாற்றிருப்பேன், இவ்வளோ தாமதமாக சொல்லிடுறேன்னு சொல்லி. பட் நேர நெருக்கடிகளை கடந்து அமீர் அண்ணன் மாதிரி அவர் எவ்வளோ பிஸியாக இருப்பேன்னு தெரியும். அதை கடந்து ஒரு நம்ம மேலே இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு ஒரு அன்பின் காரணமாக தன்னோட ஷெடியூல் எல்லாம் மாற்றி அண்ணன் வந்திருக்காங்க. இயக்குனர் மீரா கதிரவன், கார்த்தி நேத்தா, இன்னும் இங்கே மகிழன் சார் வந்து சடனாக வந்திருக்காங்க, தோழர் மகிழன் சார். அனைவருக்கும் நன்றி. மற்றும் இந்த ஆல்பத்தில் நடித்த கலைஞர்கள் ஹரிஷ் மற்றும் சங்கீதா, இசையமைப்பாளர் கே எம் ரயான், இதுக்கு கேமரா பண்ண ஃபைசல் கனி, இன்னும் இயக்குனர் நவீன் சார், அனைவருக்கும் நன்றி.
ஒரு ஆறு நிமிடம் ஓடுமா அந்த படம்? ஆனா அதுக்கு கிடைச்ச ரெஸ்பான்ஸ் அதெல்லாம் தாண்டி இது என்ன மாதிரியான ஒரு டைமென்ஷன், என்ன மாதிரியான ஒரு பார்வையை உருவாக்கியிருக்குன்னு சொல்லும்போது எனக்கே ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா நாங்க நம்ம இதை ஒரு நூறு தடவை இந்த பாட்டை போய் கேட்டிருப்போம். படத்தொகுப்பா இருக்கும்போதோ இல்லை அது ஃபைனல் ஒரு நிறைவு காட்சி அவுட் வர்றது வரைக்கும் ஒரு நூறு தடவை பார்த்துருப்போம். ஆனா இது ஒவ்வொருத்தவங்களோட பார்வையில் அது எப்படி மாறுதுன்னு பார்க்கும்போது எனக்கு உண்மையிலே ஆச்சரியமா இருக்கு. அதை அமீர் அண்ணன் தொடங்கி வச்சாங்க. அதை அமீர் அண்ணன் வந்து ஒரு ஒரு சிஆர்பிஎஃப் வீரனா அவருடைய நண்பர் அவர்களோட உறவுல ஏற்பட்ட ஒரு விஷயத்தை அவர் ஸ்டார்ட் பண்றாரு. அதுக்கடுத்து அதுக்கு பதில் சொல்ற அருள் சார் பேசுறாரு. அவர் அதிகாரியா வந்து ஒரு டிஐஜி அவரோட ஒரு கடமைக்கு உட்பட்டு அவர் ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல அவர் சொல்றாரு. அதிகாரத்தின் இல்ல அந்த கட்டமைப்பின் ஒரு பிரதிநிதியா அவர் சொல்றாரு. அடுத்து வர்றாரு மீரா கதிரவன். அவர் ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல ஒரு இலைமறை காயா ஒன்னு சொன்னாங்க. இந்த ரெண்டுக்கு இடைப்பட்ட அப்படின்றது மாதிரி அதை பகிரங்கமா போட்டு உடைச்சிட்டு போயிட்டாரு நம்ம மகிழன் தோழர். அதுக்கு பின்னாடி நம்ம பிள்ளைகளை காவு வாங்கணுமா, இதுக்கு பின்னாடி இருக்க அரசியல் என்ன, இந்த அரசியலை தீர்மானிக்கக்கூடிய சக்திகள் என்ன? ஸோ இது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. ஒரு ஆறு நிமிட படம், ஒரு இராணுவ ஒரு எல்லை காக்கக்கூடிய ஒரு சிஆர்பிஎஃப் அவர் வர்றாரு, ஒரு குழந்தை பிறக்குது போகுதுன்னு சாதாரணமா ஏதோ ஒரு உணர்வுகள். ஆனா இதுக்கு கூட இவ்வளோ பெர்ஸ்பெக்டிவ் இருக்கு அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஆஹ் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கோம் எல்லாருக்கும் என்னோட வணக்கம். ஆஹ் எனக்கு நிறைய பேசி பழக்கம் இல்லை, ஏன்னா வந்தவங்க எல்லாம் சூப்பராக பேசிட்டாங்க, ரொம்ப அழகாக சொன்னாங்க பாட்டை பற்றி, அந்த வேலையை பற்றி, எல்லாத்தையும் பற்றி ரொம்ப அழகாக சொன்னாங்க. ஆஹ் எனக்கு தெரிஞ்சு பாட்டு எழுதுறது அவ்வளோதான். அதுவும் பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல மெலோடி பாட்டு. அண்ணன் ரேன் அண்ணன் ரொம்ப சூப்பராக போட்டிருக்காரு, இந்த டேரக்டர் சூப்பராக எடுத்திருக்காரு. ரொம்ப வாழ்த்துக்கள் சார். ஆஹ் ஒரு ஆஃபீஸர் இந்த பாட்டு எடுத்தாருன்னா நம்ப முடியல என்னால். ஒரு நல்லா இருக்கு, அவ்வளோ நல்லா இருக்கு, அழகாக இருக்கு பாட்டு பார்க்க. ஏன்னா நான் எழுதின பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் டங்கா மாதிரி ஊதாரி ஆள்மாடு இப்போ அண்ணன் சொல்லிட்டு போனாங்க நேரத்தை, நான் அந்த மாரி ஃபுல்லாக அந்த மாரி பாட்டு தான். இப்போ கூட பார்த்தீங்கன்னா நான் நான் மெலோடின்னு எழுதிருந்து பார்த்தீங்கன்னாலே இப்போது அமீர் சார் நடித்த படம் வட சென்னையில் கோவிந்தமா ஒரு பாட்டு, அதுதான் நம்ம எழுதுகிற மெலோடியே. இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை குத்தி நம்மளோட பேர், அந்த மாரி மெலோடி தான் நம்மளுக்கு தெரியும். இவ்வளோ இது ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்குது இவங்க கூட இருக்கு. ஏன்னா ஒரு பத்து நாள் ஒரு ஒரு வாரம் தான் இருக்கும் ஃபருக் சார் இப்போ நாங்கள் மீட் பண்ணி ஒன் இயர் ஃபங்க்ஷன் இருக்கு வாங்கன்னு சொன்னார். ஆனால் எனக்கு தெரியாது இந்த மாதிரிலாம் கூட்டின்னு வந்து உட்கார வச்சு ரொம்ப பதட்டமாக இருக்கு, என்ன பேச தெரில. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இவங்க இன்னும் நிறைய பண்ணணும் அந்த மாதிரி. எங்களுமே நிறைய ரைட்டருக்கு வந்து இவங்க ஒரு வேலை கொடுக்கணும், நாங்கள் வந்து ஒர்க் பண்ணணும், எங்களோட திறமையை வெளிப்படுத்த இவங்க ஒரு ஒரு நிறுவனத்தை உருவாக்குறாங்க. அது இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நானும் ஒரு ஆளாக நின்று இங்கே பேசுகிறேன்னு நினைக்கிற போது ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி சார் என்னை கூப்பிட்டதுக்கு, ரொம்ப thanks.